வணக்கம். கோட் படத்தை பார்த்துவிட்டு Vijay அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா?
துள்ளி
குதித்த இயக்குனர் Venkat Prabhu. அப்படி கோட் படத்தை பார்த்துவிட்டு Vijay அவர்கள் என்ன சொன்னார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
வெங்கட்
Venkat Prabhu இயக்கத்தில் கோட் படத்தில் நடித்து முடித்திருக்கிறார் Vijay. மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு உருவாகியிருக்கும் இப்படமானது செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது.
இந்த
படத்திலிருந்து இதுவரை இரண்டு பாடல்கள் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
இந்த
படத்தின் அடுத்த பாடல் கூடிய விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் கோட் படத்தை Vijay அவர்கள் பார்த்துவிட்டதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது.
அதாவது
அதாவது கோட் படத்தின் முதல் பாதியை Vijay அவர்கள் சமீபத்தில் பார்த்ததாகவும் அதனை பார்த்துவிட்டு சும்மா தெறிக்குது என்று வெங்கட் பிரபுவிடம் உற்சாகத்தோடு Vijay அவர்கள் கூறியதாகவும் தகவல்கள் வருகின்றன.
இதனை
கேள்விப்பட்டு Vijay ரசிகர்களும் மிகுந்த உற்சாகத்தோடு இருப்பதாக கூறப்படுகிறது.
கோட்
படத்தை முடித்துவிட்டு தற்போது அரசியலில் பிஸியாக இருக்கும் Vijay அவர்கள் படம் ரிலீஸ் ஆன கையோடு ஒரு மாதத்திற்குள்ளாக மிகப்பெரிய அளவில் அரசியல் மாநாடு ஒன்றை நடத்தியிருக்கிறார்.
கோட் இந்த
மாநாடு முடிந்த கையோடு இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கத்தில் Vijay அவர்கள் ஒரு படம் நடிக்க இருப்பதாக கூறப்படுகிறது. அதுதான் அவரது கடைசி படம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கோட்
படத்தின் முதல் பாதியை பார்த்துவிட்டு சும்மா தெறிக்குது என்று வெங்கட் பிரபுவிடம் Vijay அவர்கள் ரிவ்யூ கொடுத்ததாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.